Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரி டைம்னு எடுத்துக்கலாம். ஆனால் இது பக்தி டைமுடைய ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சது இரவின் அரசன்னு சொல்லக்கூடிய நிலாவுக்கும் நம்மளுடைய விநாயகருக்கும் ஒரு பெரிய சம்மந்தமே இருக்குது. அதோட கதை என்னங்க நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், விநாயகர் ரொம்பவே சுட்டியான பையன், ரொம்ப துரு துருன்னு இருப்பார், மோத்தகன், எவ்வளவோ பேர் இருக்குது. அவர் கூட ரொம்பவே அவரோட பெட்டான சின்ன எலியும் ரெண்டு பேரும் செய்கிற அட்டகாசங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது இல்லைங்களா? அவரை வழிபட்டோர் என்றைக்குமே வந்து எந்த விஷயத்துக்கும் கலங்க வேண்டியதில்லை. அந்தளவுக்கு சிறந்த தைரியமூட்டும் நபராக மட்டும்தான் இருந்திருக்காரு. நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறதா இருக்கட்டும், முதன்மையான கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தான் எந்த ஒரு செயலும் வந்து தொடங்கவும் ஆரம்பிப்பாங்க. அப்பேற்பட்ட விநாயகர் வந்து அன்றைக்கி ஃபுல் நில ஒளி, பௌர்ணமின்னு கூட சொல்லலாம். அந்த நில ஒளியில் நிலவு அது அது சந்திர பகவான் வந்து ரொம்பவே ஒளிமயமாக நின்றுட்டு இருந்தார். நிலாவுக்கு இன்னொரு பேர் சந்திரன். அந்த நில ஒளியில் பிரகாசமாக இருந்துட்டு இருந்தார். அது கீழே அவரும் அவரோட எலியும் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவர் இடுப்பில் கட்டியிருந்த மோத்தகம் வந்து கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்துட்டு விளையாண்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அதாவது இடையில அவங்க எலி மேலே ஏறி அவர் விளையாண்டுட்டு இருக்க டைமில் ஒரு பாம்பு கிராஸ் ஆனதுனால எலி பயந்து விநாயகரை கீழே கமுத்து விட்டுரும். அப்போ அவர் இடுப்பில் இருந்த மோத்தகம் எல்லாமே வந்து கீழே விழுந்துரும். எடுத்து அவரும் வச்சிட்ருக்கார். அவர் ரொம்பவே வந்து சுட்டியான பையங்கனால அவர் பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு சந்திர பகவான் வந்து ரசிச்சிட்டு இருந்தார். அதுவும் அவர் கீழே விழுந்தோன்னா ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. சிரிச்சோன்னே விநாயகருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. யாராச்சும் நம்ம புள்ளி பண்ணால் விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி தான் விநாயகரும், ஓ சந்திர பகவானே, நீங்கள் ரொம்ப வந்து அழகாக இருக்கனால தான் அவ்வளோ பெரிய ஆணவமா உங்களுக்கு, நான் கீழே விழுந்ததை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், இந்த அழகுங்கிறது உங்களோட ஒளிமயமான முகத்தை வச்சு தான் இருக்குது, சரி இனிமேல் அந்த ஒளிமயமான முகமே உங்களுக்கு இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சாபம் கொடுத்துட்றாரு. இதை கேட்டு சந்திர பகவான் வானத்திலிருந்து ரொம்ப பயந்து அப்படியே கீழே வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, இந்த மாதிரி நீங்கள் சின்ன பையன் விளையாடுறத சுட்டித்தனமெல்லாம் பார்த்துட்டு நான் சிரிக்க தான் செஞ்சேன், சந்தோஷந்தான் பட்டனே தவிர உங்களை கேலி பண்ணணுங்கிறது எனக்கு எண்ணம் கிடையாது, அதனால் என்னை மன்னிச்சிக்கங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. மன்னிச்சிட்டு இந்த சாபத்தை எடுத்துருங்க அப்படின்னு காட்டி விநாயகர் சொல்கிறாரு, நான் சாபம் கொடுத்ததை என்னால் முழுமையாக எடுக்க முடியாது, வேணா 15 நாளைக்கு நீங்கள் வளருங்க, 15 நாளைக்கு தேய்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாபத்தோட பாதி இதை மட்டும் போக்கி விடுறாரு. அதுவே தான் பின்னாட்களில் 15 நாட்கள் வளர்ந்து வர நாட்களை வந்து வளர்பிறைன்னு சொல்லிட்டு, வளர்ந்து முடிஞ்ச முழு நிலவை பௌர்ணமின்னு சொல்லி, அதுக்கப்புறம் தேய் கூடிய அந்த நாட்களை தேய்பிறை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த 15 நாளுக்கு அப்புறம் சுத்தமாக நிலவே இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த நாளை வந்து அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இதுதான் பௌர்ணமியும் அமாவாசையும் உண்டான கதை, விநாயகரோட சம்மந்தப்பட்டது. இதுவே சிவன் கூட சம்மந்தப்பட்ட கதைகளும் இருக்குது. நாம் இனி போகக்கூடிய செக்மெண்ட்ஸில் எல்லாமே அந்த கதைகளும் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து சின்ன வயசுலலாம் வந்து இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ரொம்பவே வந்து குழப்பிக்குவேன். அமாவாசைனால என்ன நினச்சிக்கோ, இப்போ அமாவாசை அப்படின்னா நிலா வந்து அவங்க அம்மாவை பார்க்க போயிட்டாங்க, அதனால தான் வானத்தில் அவங்க வரலன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்குவேன். அவங்க அம்மா வீட்டில் இருப்பாங்க, அம்மாவை தேடி இவர் வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்குவேன். இன்றைக்குமே சரி, இப்போ இந்த வீடியோ பண்ணையிலும் சரி, இந்த அமாவாசைன்னு சொல்லும்போது எனக்கு அந்த வேர்டிங்ஸ் மட்டும்தான் ஞாபகம் வந்துச்சு. சைல்டுஹுட்டில் எந்த மாதிரிலாம் நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. It's really a thing இல்லையா? ஆல்வேஸ் அது 90s கிட்ஸோட ஒன் ஆஃப் the golden மெமரிஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த பேக்ரவுண்டில் போயிட்டுருக்கிறத பார்த்தீங்கன்னா, என்னோடய சிஸ்டர் இன்லாவோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன் அப்போது விநாயகர் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு மடி கட்டி அவங்க பொண்ணு வீட்டுக்கு அனுப்புகிற ஃபங்க்ஷன் தான் இது. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.